Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. தூக்கி போடுற மிளகாயோட காம்பை தண்ணீரில் போட்டு பாருங்கள், ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு முக்கியமான டிப் என்ன அப்படின்னாக்க, இந்த ஒரே ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க, நம்ம வீடே பளபளன்னு ஆக்கிடலாம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு. வாங்க அந்த லிக்விடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதனால் நம்ம வீட்டில் எந்தெந்த பொருள்லாம் க்ளீனாக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை லெமன் ரெண்டும் எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கையாலே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பேக்கிங் சோடா நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கடுத்து ஒரு சாஃப்டான துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா பனியன் டைப் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த லிக்விடில் நல்லா முக்கி எடுத்து புழிஞ்சுக்கணும். புழிஞ்சு விட்டுட்டு இதை எங்கே நம்ம துடைக்க போகிறோம் அப்படின்னாக்கா, முக்கியமாக நம்ம வீட்டு வாசல் கதவு தான். நம்ம கதவுக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து எப்பவுமே கொடுக்கறதில்ல. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழைக்காலங்கள்லாம் வரும்போது மழை தண்ணி பட்டு பட்டு கதவு பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக பத்து பத்தா ஆயிரும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம பேக்கிங் சோடாவும் லெமனும் கலந்து அந்த லிக்விடை போட்டு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாக்கா அந்த வெள்ளை வெள்ளையாக பத்து பத்தாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து அழகாக போயிடும். இது பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினியும் கூட. இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால நமக்கு பார்த்திங்கனாக்கா எந்த விதமான பூச்சிகள், ஈக்கள் இதெல்லாம் கூடவே வராது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கதவுகளையும் இது போல் நம்ம இந்த லிக்விடில் தொடச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய டைனிங் டேபிள்லேருந்து நம்ம ஃப்ரிட்ஜுடைய மேல் கதவு இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிக்கடி நம்ம பிடிச்சி திறக்கிறனால வெள்ளை வெள்ளையாயிரும் இந்த தண்ணி பட்டு. அந்த இடத்த இந்த லிக்விடில் துடைக்கிறனால அந்த வெள்ளைத்தன்மை வந்து போயிடும். இன்னுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஷோகேஸுடைய கதவு, வுட் ஒர்க்கு வேறு எது நம்ம போட்டிருந்தாலும் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த கபோர்டு இதெல்லாமே வந்து இந்த லிக்விடில் நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். இன்னுமே கிச்சனில் இருக்கக்கூடிய கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவுண்டர் டாப்பு கூட இந்த லிக்விடில் நம்ம தொடச்சிக்கலாம். கையே வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை வந்து இது நீக்கிறோம். இது போல் நம்ம பண்ணுறனால எண்ணெய் பசையெல்லாம் நீங்கி நம்ம கிச்சன் பார்த்திங்கன்னா புதுசு போல் இருக்கும். பாத்திரம் கழுவக்கூடிய சிங்கில் இருக்கக்கூடிய பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்பில் உப்பு தண்ணி படுறனால வெள்ளை வெள்ளையாயிரும். அதை கூட இந்த லிக்விட் ரொம்ப அழகாக போக்கிடுதுங்க. பைப்பு மட்டும் இல்லாமல் நாம் எப்போவுமே துணி துவைக்கக்கூடிய வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி மேலே திட்டு திட்டாக எப்போவுமே இருக்கும். அதுக்கு இந்த லிக்விடை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இன்னுமே ஒரு துணியை போட்டு தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமே அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா வாஷிங் மிஷின் எப்போவுமே பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும். நாம் துணியை தண்ணியில் நினச்சி தொடச்சா பார்த்தீங்கன்னாக்கா அந்த திட்டு திட்டாக இருக்கிறது போகவே போகாது. ஆனால் இது போல் தொடச்சோம் அப்படின்னாக்கா சூப்பராக க்ளீன் ஆகிடுது.
சமையல் வேலையை முடிச்சதுக்கப்புறம் அடுப்பை நிறைய நேரம் தொடச்சிருவோம். சில நேரம் துடைக்காமல் கூட அப்படியே விட்டுருவோம். அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த கரையாக படிஞ்சிரும். அந்த வெள்ளை வெள்ளையாக படித்த அந்த கரையை வந்து பார்த்திங்கன்னா சாதா தண்ணியில் போகவே போகாது. இந்த லிக்விட் வச்சு தொடச்சாக்க ரொம்பவே க்ளீன் ஆகிடுது. இந்த ஆல் இன் ஆல் லிக்விடை அவசியம் நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்தோடனையும் அதோட காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த பச்சை மிளகாய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இந்த காம்பு வந்து எப்போவுமே தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இன்றைக்கி இதில் ஒரு அருமையான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப் தான் பார்க்க போகிறோம். மிளகாயில் உள்ள காம்பு எடுத்தோடனையும் இந்த பச்சை மிளகாயை நம்ம எப்போவுமே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இதில் மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துட்டு 2-3 ட்ராப் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னாக்க ரொம்ப நாளைக்கு பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து காயாது, அதே போல் அழுகாது, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டிப்பு கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செய்து பாருங்கள். இந்த மிளகாயோட காம்பு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 7லேருந்து 8 மணி நேரம், அதாவது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கும் அடுத்த நாள் இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இந்த காம்பெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருவோம். இந்த காம்பு வந்து நமக்கு தேவையில்லை, இந்த தண்ணி மட்டும்தான் இப்போ நமக்கு தேவை. இந்த மிளகாய் காம்பை போட்டு வச்ச இந்த தண்ணியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ண போகிறோம். என்னவா அப்படின்னாக்கா மருந்தாக யூஸ் பண்ண போகிறோங்க. இதை ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனாக்கா நீங்கள் என்ன பாட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த பாட்டிலில் சேர்த்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சன்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமே நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பு, அதே போல் அடுப்பு, அடுப்புடைய பின்பகுதி, சிங்க் பகுதி எல்லா இடத்துலையும் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது எதுக்கு அப்படின்னாக்கா முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா கரப்பான்பூச்சி, பல்லி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வரவே வராது. இதில் இருக்கக்கூடிய அந்த நெடி, அந்த காரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காரத்துக்கு கரப்பான்பூச்சியும் பல்லியும் வரவே வராது. அவசியம் வந்து இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்து பார்த்து எனக்கு ரொம்பவே ஒர்க் ஆச்சு. வேணான்னு தூக்கி போடக்கூடிய இந்த பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த மருந்து தயாரிச்சிருக்கோம். நீங்கள் எங்கெல்லாம் கரப்பான்பூச்சி வரும்னு உங்கள் வீட்டில் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா இடங்கள்லையுமே இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த சிங்க்குக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியிலையும் கொஞ்சம் அதிகமாகவே அடிச்சு விடுங்க. காசு கொடுத்து எதுவும் வாங்காமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த மருந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மருந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். காய்ந்த மிளகாய், வர மிளகாய் தீர்ந்ததுக்கப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த மிளகாய் துகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம் எப்போவுமே. அப்படி போடாமல் இதை ஒரு பேப்பரில் எடுத்துக்கிட்டு இது ஒரு சின்ன பொட்டலை மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இதை நம்ம எதில் வைக்க போகிறோம் அப்படின்னாக்க நாம் வச்சுருக்கக்கூடிய பருப்பு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அரிசி பருப்பு டப்பா, அந்த டப்பாவில் நீங்கள் இதை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நமக்கு இதில் வண்டு வந்து வரவே வராதுங்க. பொதுவாகவே நம்ம அரிசியில் வர மிளகாயை போட்டு வைப்போம். அதுக்கு பதிலாக இது போல் வேணான்னு தூக்கி போடக்கூடிய இந்த பொருளை நம்ம இதை மாதிரி ஒரு பேப்பரில் கட்டி மூட்டையாக போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். டேபிள் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சால்ட் வந்து கொஞ்ச நாளில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீர் விட்டு போன மாதிரி ஆயிரும். அதுக்கு கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கிட்டு அந்த சால்ட்டில் சேர்த்துட்டு அதை 2-3 தடவை குலுக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இது பார்த்தீங்கன்னாக்கா நீர்த்து போகாது.
முட்டைக்கெல்லாம் தூவும் போது நமக்கு பார்த்திங்கனாக்கா சால்ட் வந்து நீர்த்து போச்சுனாக்கா அது நம்ம ஒவ்வொரு தடவை டப்பாலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சால்ட்டு நீர்த்து போகாது. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணாடியை பளபளன்னு நம்ம வீட்டில் எப்படி ஆக்குறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இது போல் ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து ஒரு துணியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே லைட்டாக அந்த கண்ணாடி மேலே அப்படியே ரப் பண்ணி விடுங்க. இந்த ஐஸ் கட்டி வச்ச துணியால் கண்ணாடி மேலே நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு மேலே தொடச்சி விட்டுறணுங்க. இப்படி செய்கிறனால பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய திட்டுக்கள், அதே போல் நம்ம கை அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அது இது எல்லாமே சூப்பராக காணாமல் போயிடும். நம்ம வீட்டில் கண்ணாடி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது பாத்ரூம்லையா இருந்தாலும் சரி, ரூமில், ட்ரெஸ்ஸிங் டேபிளில் எல்லா இடங்கள்லையுமே கண்ணாடி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த இடத்துல இது போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா கண்ணாடி பார்க்க ரொம்ப பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண் கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி அதில் கூட இது போல் அந்த ஐஸ் கட்டியை வச்சு ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சிருங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். சின்ன குழந்தைங்க இந்த கண் கண்ணாடியை போட்டிருக்கும் போது அந்த கை அச்சு வந்து அதில் பட்டுருச்சு அப்படின்னாக்கா அதை நம்ம தொடச்சி எடுக்கிறது பார்த்திங்கனாக்கா ரொம்பவே டைம் எடுக்கும். அதுக்கு இது போல் ஒரு ஐஸ் கட்டியை வச்சு ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் துணி வச்சு தொடச்சிங்க அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு க்ளீனாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ்லேயே உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இது போல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதே போல் நிறைய ரெசிபீஸ்க்கும் நம்ம சேனலை டிக்லிங் டேஸ்ட்டை நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tickling Taste சேனலில் kitchen tips அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் நிறைய kitchen tips வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எடுத்து அவசியம் பாருங்கள். Thank you for வாட்சிங்.